வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். கண்டினியூஸாக ஒரு நாலு அல்லது அஞ்சு மெசேஜ் எடுத்து பார்த்தபோது, நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன் சார், ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், சூசைட் தாட் வந்துட்டுருக்கு, உங்களை மீட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு ஒரு ஒரு ஆஃபீஸர்கிட்ட எனக்கு ஒரு மெசேஜ். எல்லாரையும் சந்திப்பதற்கான நேரம் குறைவு, அதுவும் கொரோனா காலகட்டத்தில் இருக்கோம் நம்ம. டூ மினிட்ஸ் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கொடுத்தேன். ஓவராலாக பேசி முடித்தேன். அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட சில விஷயங்களை இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி சூசைட் தாட்ஸு, தற்கொலை எண்ணங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா, வந்திருக்கு அப்படின்னா, நான் இப்போ சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். அதுக்கான ஆன்சரை நீங்கள் மனசில் யோசிங்க. மேபி இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு ஒரு தொழிலதிபர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டார். அப்போ வந்து என்னோட நண்பர் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், உங்களோட வீடியோஸ் அவர் பார்த்துருந்தா அவர் இன்னைக்கு உயிரோட அந்த குடும்பத்தோடு இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அந்த ஃபீல் பண்ணேன். ஒரே ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுறோம், ஏன் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணுறதில்ல? நம்ம கூட இருக்கவங்களுக்கு சூசைட் தாட் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அல்லது கடனோடையோ அல்லது பணப்பிரச்சனையோட இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இதை மட்டும் யோசிச்சாதீங்கன்னு ஒரு வீடியோ இருக்குது, அது லிங்க்ல இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் முதல்ல கேளுங்க. அதை முடிஞ்சால் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் அனுப்புங்க. யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி தாட்டில் இருந்தாங்கன்னா வெளியில் வரத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா இறந்து போன அந்த தொழிலதிபருக்கு கடன் மொத்தம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கடனுக்காக இறந்து போகிறாரு. கடன் கொடுத்தவனு கஷ்டப்படுறான். எவ்வளோ கனவுகளோட ரெண்டு குழந்தைகள்ல மனைவி எல்லாரோட இறந்து போகிறது, அதுவும் வெறும் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பணத்துக்கு அப்படின்னா நானும் ஒரு நாலஞ்சு தடவை செத்து போயிருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், அந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னோட ஆயிரத்தி இரநூறு வீடியோக்கள்லாம் ஒன்று கூட நான் சொன்னதில்லை. பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, உயிர் ரொம்ப முக்கியம். அதை நம்மளால் காப்பாற்றப்பட்டுச்சுன்னா அதை விட ஒரு பெரிய புண்ணியம் கிடையாது. அதனால் யார் நம்ம கூட எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸு. அதில் ஒரு ஒரு அந்த தொழிலதிபரோட அவரோட ஒய்ஃபோட தம்பி சொல்லியிருந்தார், மச்சான் இறந்து போனவரோட அந்த இறந்து போன குடும்பத்தில் மச்சான் ஒரு வார்த்தை கூட அவர் கடனை பற்றி சொல்லவே இல்லை எங்கள்கிட்ட அப்படின்னாரு. மறைச்சி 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 ஒரு காலகட்டத்தில் நம்மளால் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு சூசைட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி. அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம கூட இருக்கவங்களை பற்றி நமக்கு தெரியாது, அவங்களோட பொருளாதாரம் நமக்கு தெரியாது. நம்மளோட வேலை ஷேர் பண்ணுறது, அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான். நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். இந்த தாட் வர்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம சரி பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன், சரியா? இப்போ உங்களுக்கு வந்திருக்க இந்த எமோஷன் வந்து ஃபிக்ஸடான எமோஷனா, இது நிரந்தரமா? இந்த உணர்வு நிரந்தரமா இல்லை இது மாறுமா? நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. ரொம்ப டிப்ரெஸ்டாக இந்த முடிவை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, நேற்று எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். ஒருவேளை நாளைக்கோ அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ இது சரியாகலாமா?
உங்களுடைய ஆப்ஷன்ஸு எத்தனை பேரை கஷ்டத்துக்குள்ளாக்க போகுது? உங்களை எத்தனை பேர் நேசிச்சிருக்காங்க, நீங்கள் எத்தனை பேரை நேசிச்சிருக்கீங்க? நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க போயிடலான்னு சொல்லிட்டு, ஆனால் உங்களுடைய உங்களை நேசித்தவங்க, நேசிச்சுட்டு இருக்கவங்க, நேசிக்க போகிறவங்க எல்லாரையும் விட்டு போகணுமா? நம்மளோட அப்பா அம்மா, நம்மளோட கணவனோ, நம்ம மனைவியோ, நம்மளோட கேர்ள் ஃப்ரெண்டோ, நம்மளோட பாய் ஃப்ரெண்டோ, நம்மளோட குழந்தைகளோ, நம்மளோட நண்பர்களோ, நம்மளோட உறவினர்களோ, இவங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மளால் நினச்சி பார்க்க முடியுதா? அதே மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும். நம்ம அந்த முடிவு எடுக்கலாமா? வாழ்க்கையில் இன்னும் சாதிக்கிறதுக்கு, சாதிக்கிறத கூட விட்டுருங்க, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னும் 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 நிறைய நிறைய விஷயங்களை இந்த பிரபஞ்சம் ஒழிச்சு வச்சிருக்கு. அதற்கு விடை தேடாமல் டக்குன்னு இந்த முடிவு எடுக்கிறது சரியா? நிறைய விஷயங்களை, சந்தோஷங்களை கடந்து வந்திருப்போம்ல. எவ்வளோ பெரிய சந்தோஷங்கள், எவ்வளோ பாராட்டுகள், எவ்வளோ பெருமைகள், எவ் எவ்வளோ குதூகலங்கள், அதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். ஆனால் இந்த கஷ்டத்தை நம்மளால் கடக்க முடியாதா? இந்த எமோஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு பிரபஞ்சமோ கடவுளோ உங்களை உண்மையாக நேசிக்கிற ஒரு ஜீவனோ அவங்க கூட இல்லையா? அவங்கள நம்ம கஷ்டப்படுத்த போகிறோமா? யோசிச்சு பாருங்க. நம்ம இல்லைன்னா பர்மனெண்ட்டாக நிறைய பேருக்கு வலியையும் கஷ்டத்தையும் கொடுத்து நம்ம போக போகிறோமா? அது பாவம் இல்லையா? வாழ்ந்து தான் பார்ப்போமே. நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட, நம்ம யாரையாவது மென்டாரோ ஒரு கைடாவோ கோச்சாவோ நினைக்கிறவங்கள்ட்ட இதை பற்றி பேசி பார்க்கலாமா? நம்மளோட யாரும் கஷ்டத்தோட இல்லையா? உலகத்தில் உலகத்திலே அதிக கஷ்டப்படுறோம் நம்ம தானா? கொஞ்சம் யோசிங்க. வாழ்க்கையில் நிறைய இன்னும் விஷயங்கள் இருக்குது, நிறைய நிறைய இருக்குது. நாளைய வாழ்க்கை வந்து நிறைய ரகசியங்களை மறைச்சி வச்சிருக்கு. எதற்காக இந்த முடிவு நம்ம எடுக்கிறோம், இதை யோசிக்கிறோம், அதற்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம யோசிக்கிறது இல்லை. நாளை அப்படின்ற மிகப்பெரிய ஒரு மாய மந்திரம் இருக்குது. அது நிறைய சந்தோஷங்களை கொடுக்க போகுது. இந்த வீடியோவை ரெண்டு அல்லது மூணு தடவை கேளுங்க. அதையும் தாண்டி இந்த எண்ணங்கள் வந்தால் கமெண்ட்ல என்கிட்ட பேசுங்க. See on top.